மலேசியா Kuala Lumpur ஐ பிறப்பிடமாகவும் யாழ். வதிரி, பிரித்தானியா Greenford ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் Birmingham ஐ தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜெயக்குமாரி ஜெயசிங் அவர்கள் 02-05-2024 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற வதிரியைச் சேர்ந்த தம்பர் சபாரத்தினம் ரோஹிணி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற மண்டை தீவைச் சேர்ந்த திருமதி கனகசுந்தரம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கனகசுந்தரம் ஜெயசிங் அவர்களின் அன்பு மனைவியும், டாக்டர் ஷர்மிளா ஜெயசிங், டாக்டர் நிலா Dawson ஆகியோரது பாசமிகு தாயாரும், Eugene Butcher, Dr. Tom Dawson ஆகியோரது அன்பு மாமியாரும், மாயா, ஹெனா, நிஷா, ரூபியா, மிலன், ஜெனா, அமாரா ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்றவர்களான டாக்டர் ஜெகதீசன், சர்வேசன், வீரேசன், ஜெயேந்திரன், சுபாஸ்சந்திரன் மற்றும் ஜெயராணி கார்த்திகேசு, ஜெயதேவி நவரட்ணம், கணேசன், ஜெயசோதி ஜெயகாந்தன், ஜெயமணி குமாரசிங்கம், டாக்டர் ரவீந்திரன் ஆகியோரது பாசமிகு சகோதரியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 21-5-2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 10 மணி தொடக்கம் பிற்பகல் 1 மணி வரையும் ஹோம் 30 UK என்ற முகவரியில் இடம்பெற்று தகனக்கிரியைகள் 21-5-2024 செவ்வாய்க்கிழமை அன்று பிற்பகல் 2:30 மணி தொடக்கம் 3:30 மணி வரையும் லாட்ஜில் செமட்ரி அண்ட் கிரெமட்டோரியத்தில் இடம்பெற்று விருந்துபசார நிகழ்வு 21-5-2024 செவ்வாய்க்கிழமை அன்று பிற்பகல் 4 மணி அளவில் home 30 Amesbury Road, Birmingham, UK என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு சகோதரன் டாக்டர் ரவீந்திரன் 447969868681.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.